வணக்கம், welcome to Angana Samayal. இன்றைக்கி நம்ம எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு செய்ய போகிறோம். இது ஒரு மசாலா அரைச்சி செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. இந்த மாதிரி மசாலா அரைச்சி செய்யும்போது வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, கத்திரிக்காய் ஒரு 4 பெரிய கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். என்னென்ன அளவு எப்படி போடணும்னு நம்ம செய்யும்போதே நான் சொல்கிறேன். இது காஞ்ச மிளகாய், தேங்காய், வேர்க்கடலை எல்லாமே மசாலாவுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ செய்யும்போதே ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன். இப்போ அடுப்பத்தை வச்சு ஒரு கடாயை வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. ஒரு 10 காஞ்ச மிளகாயை சேர்த்துக்குங்க. காஞ்ச மிளகாய் லேசாக வறுத்துக்குங்க, ரொம்ப கருக வேண்டாம். லேசாக வறுப்பட்ட பிறகு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. இப்போ இது லேசாக வறுபட்ட பிறகு இது கூடவே ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு 3/4 ஸ்பூன் கசகசாவையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி கசகசா, வேர்க்கடலை எல்லாம் சேர்த்து செய்யும்போது இந்த காரம் குழம்பு வந்து காரம், இனிப்பு, புளிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் ஓரளவு வறுப்பட்ட பிறகு தேங்காயை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்குங்க. நீங்கள் துருவன தேங்காயாக இருந்தால் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்து வறுத்துக்குங்க. இப்போ இது கூடவே ஒரு 4 சின்ன வெங்காயத்தை சேர்த்து இப்போ எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கலாம். இப்போ எல்லா பொருளும் சேர்த்தாச்சு. கொஞ்சம் கருகாமல் இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்துக்குங்க. இப்போ நம்ம இதில் மிளகாய், மல்லி, சோம்பு, ஜீரகம், மிளகு, கசகசா, வேர்க்கடலை, தேங்காய், வெங்காயம் எல்லாமே சேர்த்துருக்கோம். எல்லாத்தையும் நல்லா வறுத்து கொஞ்சம் நேரம் ஆற விட்டு இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ எல்லாம் ஆற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். திரும்ப அதே கடாயை அடுப்பில் வச்சு ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கு, கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விட்டுக்குங்க. இப்போ அதில் ஒரு பட்டை, கொஞ்சமாக சோம்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கிட்டு இது கூடவே ஒரு முழு பூண்டு, ஒரு 10 பல் பூண்டை சேர்த்து வதக்கிக்கிங்க. இப்போ பூண்டை சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, இந்த முட்டை குழம்பெல்லாம் செய்யும்போது இந்த மாதிரி முழுசாக பூண்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. பூண்டு வதங்கின பிறகு சின்ன வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கலாம். இதுக்கு நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுருக்கேன். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் சின்ன வெங்காயமாக சேர்த்துக்குங்க. இப்போ வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கலாம்.
வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 3 தக்காளி நல்லா பழமான தக்காளியை மீடியம் சைஸ் தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் தக்காளி சேர்க்கும்போது நல்லா பழமான தக்காளி சேர்த்துக்குங்க, அதான் நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி மசியத்துக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இது கூட கத்திரிக்காய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த கத்திரிக்காய் 4 கத்திரிக்காய் கொஞ்சம் பெரிய கத்திரிக்காய் அரிஞ்சிருக்கேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் ஒரு 6 கத்திரிக்காய் சேர்த்துக்குங்க. இந்த அளவு குழம்புக்கு அந்த கத்திரிக்காய் சரியாக இருக்கும். இப்போ இந்த எண்ணெயிலே கத்திரிக்காய் நல்லா வதங்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த எண்ணெயில் நல்லா வதங்கி இதோட நிறம் மாறணும். தேவைப்பட்டால் இன்னும் கூட நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்குங்க, நல்லாயிருக்கும் குழம்பு. இப்போ நல்லா நிறம் மாற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா நிறம் மாறிடுச்சு. இப்போ நம்ம மசாலாவை சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை அப்படியே எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். முழுசாக நம்ம எந்த அளவு அரைச்சோமோ அதை எல்லாத்தையுமே இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மசாலா மட்டும்தான் சேர்க்க போகிறோம், நம்ம வேறு எதுவும் சேர்க்கலை. அதனால் இப்போ இந்த மசாலாவை சேர்த்துக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் இதே எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். வதங்கின பிறகு இந்த மசாலா அரைச்ச தண்ணியவே சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன். அந்த புளியை கரைச்சி விட்டுக்கலாம். உங்களுக்கு கொஞ்சமாவது புளி சேர்த்தா தான் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு தான் நான் புளி ஊற வச்சுருக்கேன். அதை மட்டும் கரைச்சி சேர்த்துக்கலாம். அதிகமான புளி சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. இதை ஊற்றிட்டு இப்போ இதுக்கு தேவையான உப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்க்குறேன். நீங்கள் உங்களுக்கு உப்பு பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த கத்திரிக்காய் வேகிறதுக்கு இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து மூடி வேக விடுவோம். இது நல்லா அந்த குழம்பு கொதித்த பிறகு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 20 நிமிஷம் நல்லா வேகட்டும். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அடுப்புலேயே இருக்கட்டும். அப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 20 நிமிஷம் ஆகிடுச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு குழம்பு. கத்திரிக்காவும் நல்லா வெந்திருக்குது. இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி மசாலா அரைச்சி செய்யும்போது இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு கிட்டத்தட்ட இது ஒரு சிக்கன் குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். இதை நீங்கள் இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு ரொம்ப டேஸ்டியான மசாலா அரைச்சி வச்ச எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் சூடான சாதத்தை போட்டு இந்த குழம்பை கொஞ்சமாக ஊற்றிக்கலாம்.
மைல்டாகவும் இருக்கும். அந்த ஒரு புளிப்பு, இனிப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான இந்த ஸ்டைலில் மசாலா அரைச்சி குழம்பு செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சூடான சாதத்தில் போட்டது இந்த கலரே நல்லாயிருக்கு பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாேருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.